கௌஷிக், இது என்ன பழம் தெரியுமா?
தெரியும்.
என்ன பழம் சொல்லு?
பாதாம் பழம்.
இது பாதாம் பழம் இல்லடா, இதுக்கு பேரு முந்திரி பழம்னு பேர்.
பாட்டி பாட்டி எனக்கும் சொல்லு.
வா வா உட்கார், இப்படி வந்து உட்காந்துக்கோ, உட்கார். இதுக்கு பேர் என்ன பழம் தெரியுமா? இதுக்கு பேர் முந்திரி பழம்னு பேர். இதுக்கு பேர் என்ன? முந்திரி பழம்.
முந்திரி பழம்.
இந்த பழத்துல மட்டும்தான் விதை சீடுன்னு சொல்லுவோமோனா அது வெளியில இருக்கும். பாக்கி எல்லா பழத்துலேயும் உள்ளுக்குள்ள இருக்கும். இந்த பாரு, இந்த பழத்துலேருந்து இந்த சீடை இப்படி கிள்ளி எடுத்து, இப்படி கிள்ளி எடுத்து இப்படி போடணும். இப்படி போட்டால் இதெல்லாம் என்ன தெரியுமா? இதெல்லாம் முந்திரி பருப்பு. முந்திரி பருப்புன்னு சொல்கிறோமோனா அதான் இதுக்கு பேர் முந்திரி பருப்பு.
ஆமா.
இதில் மட்டும்தான், முந்திரி பழத்தில் மட்டும்தான் கொட்டை வெளியில் இருக்கும். அதனால தான் நம்ம ஏதாவது தப்பாக சொல்லும்போதோ ஏதாவது நம்ம வந்து முன்னாடி வந்து சொல்லும்போது முந்திரி கொட்டையாட்டம் முன்னாடி வந்து சொல்லாத, முந்திரி கொட்டையாட்டம் முன்னாடி வந்து நிற்காத அப்படின்னு சொல்கிறோமோனோ அதனால தான் எல்லா பழத்துலையும் சீடு உள்ளுக்குள்ளே இருக்குமா, இது சீடு வெளியில் இருக்கா?
பாட்டி.
அதனால தான் இதுக்கு பேர் சொல்கிறது முந்திரி கொட்டையாட்டம் முன்னாடி முன்னாடி வராத அப்படின்னு சொல்கிறது. இதில் இருக்கிற சீடை எடுத்து இப்படி எடுத்து போட்டுறணும். இந்த சீடெல்லாம் இதான் முந்திரி. இந்த சீடெல்லாம் எடுத்து இலுப்பச்சட்டியில் போட்டு நல்லா வறுத்துட்டு, வறுத்தோன்னே இந்த தோலியெல்லாம் கருகி போயிடும். கருகி போனால் உள் தட்டினா உள்ளுக்குள்ளேருந்து நம்ம சாப்பிட்ற முந்திரி பருப்பு வந்துடும்.
ஓ, சூப்பர் பாட்டி.
சூப்பராக இருக்கா? இந்த பழத்தை வெறுமனே சாப்பிடக்கூடாது. வெறுமனே சாப்பிட்டா சில சமயம் நாக்கு அரிக்கும். அப்படி இல்லாமல் உப்பு இருக்குது பார்த்தியா, இந்த உப்பை எடுத்து இல்லை சும்மா அப்படி தடவிட்டோ இப்படி சாப்பிட்டோம்னா இதுக்குள்ளேருந்து ஜூஸியாக முந்திரி பழம், முந்திரி பருப்பு அது மாதிரி ஜூஸியாக முந்திரி ஜூஸ் வரும்.
ஐ.
சாப்பிட்டா செமையாக இருக்கும். சாப்பிட்டு பாரு, நீ சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா?
டேஸ்டி.
டேஸ்டி டேஸ்டியாக இருக்கா? ஓகேவா? இதுக்கு பேர் என்ன பழம்?
சாப்பிட்டு காமி.
பழம்.
முந்திரி பழம். சாப்பிட்டு காமி பார்ப்போம்.
ம்.
ஜூஸாக கீழே கொட்டுறது பாரு, நல்லா இருக்கா?
இங்கே ஹரிணி ஒன்று சாப்பிடு.
நீ ஒன்று சாப்பிட்டு காமி. இந்தா, நீ ஒன்று சாப்பிட்டு
சட்டையில் சிந்திக்காத, கரையாயிடும் இது.
உறிஞ்சிக்கோ, உறிஞ்சிக்கோ, அப்படி உறிஞ்சிக்கோ. அப்படிதான் சூப்பர்.
எலுமிச்சை பழம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் ரியாக்ஷன். ஏண்டா அவ்வளோ புளிக்கிறதா?
நாக்கு அரிக்குது.
கரிக்கிறதா? உப்பை தடவிக்கோ.
உப்பு தடவி சாப்பிடணும். உப்பு இங்கே எங்கேயோ இருந்ததே, இந்தா
பாட்டி எனக்கும் கொஞ்சம் அப்படியே
இது கொட்டி வச்ச
இந்தா,
தேய்ச்சி விடு பாட்டி உப்ப.
நீரில் கரைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, இந்த இருக்கு பாரு உப்பு. உப்பை லேசாக அப்படி தடவிட்டு சாப்பிடு.
பாட்டி எல்லாத்தையும் அப்படியே தடவி விட்டுரு.
இப்போ சாப்பிட்டு பாரு. உப்பு இதில் தடவிக்க முடியாது.
இது எங்கம்மா எடுத்தீங்க?
இது வந்து ஜெயின் நாராயணன் டெம்பிளுக்கு போனோம் நேத்திக்கு.
ம்.
என்னது, ஜெயின் டெம்பிளுக்கு நேத்திக்கு ஒன்று போனோம். அந்த வழி பூரா ஒரே முந்திரி செடியாக இருந்தது. அதில் அப்படியே நிறைய இருந்தது.
ம்.
யாருமே பறிக்கலை. எங்களுக்கு நாங்களாம் இதை சாப்பிட மாட்டோங்க அப்படின்னு சொன்னான். சரி வந்து இந்த குழந்தைகளுக்கு எடுத்துன்னு கொண்டு காமிக்கோ அப்படின்னாலா அங்கேருந்து இதை பறிச்சுன்னு வந்தேன்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
சூப்பராக இருக்கா?
நல்லா இருக்கு பாட்டி, டேஸ்டியா இருக்கு.
Okay okay. அத்தனையும் ஒரே நாளையில் சாப்பிட வேண்டாம். ஒரு நாளைக்கு ஒரு பழம் ரெண்டு பழம் சாப்பிட்டுக்கலாம், சரியா?